Hi hello brothers and sisters, so welcome back to AJS Bird Farm. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ Cocktail உங்கள் வீட்டில் ப்ரீட் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்னென்ன கொடுக்கறது, ஸோ ப்ரீட் ஆகணும்னா என்னென்ன பண்ணலாம், அதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் AJS Bird Farm subscribe பண்ணி கூட பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து முட்டையை வந்து நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்காக நம்ம வந்து கேட்டில் போன் கொடுக்குறோம். ஸோ கனவா ஓடு. ஸோ இது எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ப்ரீடிங்க்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை வந்து பார்த்திங்கன்னா உடையாமல் இருக்கும். ஸோ பேர்டுக்கு வந்து நல்லா கால்சியம் சத்தும் கிடைக்கும். அதே சமயம் வந்து முட்டை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ ரெண்டு பறவையும் ஏறி உக்காந்தா கூட முட்டை மேலே அடக்காக்கணுன்னா கூட உடையாது. ஸோ அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகேங்களா? அதனால் நம்ம கேட்டில் போன் கொடுக்கும். ஸோ கேட்டில் போன் வந்து பார்த்திங்கன்னா ரேட் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ 1 kg வந்து அரௌண்டு வந்து 400 600 கிட்ட வருது. ஸோ எப்படி நம்ம ஃப்ரீயாக கெட் பண்ணுறது அப்படின்னு வீடியோ வேணாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஸோ ஷார்ட்கட் வந்து பார்த்திங்கன்னா பீச் ஓரமாக கிடைக்கும். ஓகேங்களா? சின்ன சின்னதாக கிடைக்கும். ஸோ அதுவும் பரவாயில்ல, பெருசு லக்கியாக உங்களுக்கு கிடச்சிதுன்னா கிடைக்கும். ஸோ எனக்கு வந்து பீச் ஓரமாக நான் போனாவே எனக்கு கொஞ்சம் பெரிய பெரிய போனாவே கிடைக்கும். ஸோ அந்த வீடியோ வேணாலும் கேளுங்க, நான் கமெண்டில் பின் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்து என்ன பார்க்குறோம் அப்படின்னு பேர்டு, Cocktail பேர்டை மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ ரெண்டு விஷயத்தில் வந்து நம்ம மூணு விஷயத்தில் வந்து ஈஸியாக வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா கிரேவை எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லோ கலர் வந்து பார்த்திங்கன்னா மேலு. ஸோ எல்லோ இஷாக வரும் ஃபேஸில். அதே எல்லோ ஃபீமேலுக்கு வந்து எல்லோ இஷாக வராது. ஓகேங்களா? இது கண்டுபிடிக்கலாம். அடுத்து வந்து சின்னில் வந்து பார்த்திங்கன்னா டார்க்காக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேலு. ஸோ டார்க் இல்லாமல் லைட்டாக இருந்ததுன்னா அது ஃபீமேல். ஸோ ஃபெதர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா டாட்டடாக இருந்ததுன்னு வச்சிங்களேன், அது வந்து பார்த்திங்கன்னா மேலு. டாட்டட் இல்லாமல் நார்மலாக இருந்துச்சுன்னா அது வந்து ஃபீமேலு. ஸோ ஹெட்டு அந்த காக் டைல் இருக்குது தெரியுமா, ஹெட்டில் டைலு. ஸோ அது வந்து ஃபீமேலுக்கு வந்து கொஞ்சம் படிஞ்ச மாதிரி இருக்கும். மேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டுருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் வேவ்ஸ். ஸோ எப்படி கண்டுபிடிக்கிறது? ஸோ இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன இப்போ பண்ணணும், நெக்ஸ்ட்டு முக்கியமான ஸ்டேஜ் என்ன கொடுத்தா எக்கு வைக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பேசிக். ஸோ அட்வான்ஸும் நம்ம இப்போ போகிறோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஒரே ஒரு மெடிசன் தான் விமரால். ஸோ விமரால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணோம்னா அந்த வாட்டரில் வந்து 1 to 1 நாள், அதாவது இன்றைக்கி ஈவினிங் இன்றைக்கி நைட்டு வைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு வந்து வாட்டர் எடுத்து, சாரி நாளைக்கு காலைல வைக்கிறீங்கன்னா இன்றைக்கி நைட்டு வாட்டர் எடுத்துடணும். நாளைக்கு காலைல நீங்கள் மெடிசன் ஊற்றி வச்சிங்கன்னா எல்லா பேர்ட்ஸும் வந்து குடிக்கும், ஓகேங்களா? குடிக்கும் போது என்ன பண்ணுன்னா அந்த மருந்து வந்து வேலை செய்யும். ஸோ அந்த மாதிரி பண்ணுச்சுன்னா உங்கள் Cockatiel அதுலேருந்து ஒரு 7 நாள் கிட்ட சும்மா இதுவாகவே இருக்கும். அதுக்கப்புறம் ப்ரீட் ஆகிட்டுனா ஒரு 5லேருந்து 6 நாளுக்குள்ளே எக்ஸ் வச்சிடும், ஓகேங்களா? ஸோ இது எப்படி கலக்கணும் அப்படின்னா 100 mlக்கு 3 சொட்டு, அப்போனா 1 லிட்டருக்கு நீங்கள் எத்தனை சொட்டு விடணும்னு பார்த்துங்க. ஸோ இதெல்லாம் வச்சுட்டதுக்கப்புறம் ப்ரீடிங் பாக்ஸு எந்தெந்த சைஸில் இருக்கணும்னு நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from AJS guys. So இதுதான் நம்ம ப்ரீடிங் செட்டப்பு, ஓகேங்களா? ப்ரீடிங்க்கு தேவையான இன்ச்சஸ், அதாவது பாக்ஸ் எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம், ஓகேங்களா? இது மட்டும் வச்சாவே போதும், உங்கள் Cockatiel வந்து நல்லா ப்ரீட் ஆகி நிறையா எக்ஸ் வைக்கும். ஸோ எத்தனை எக்ஸ் வைக்கும்னு மேக்ஸிமம் 5 வைக்கும். நான் ஆல்ரெடி மேலே வந்து ஐக்கான் கொடுக்குறேன். ஸோ அதில் வந்து என்னென்ன மெடிசன் யூஸ் பண்ணால் எவ்வளோ மேக்ஸிமம் எவ்வளோ எக்ஸ் வைக்கும்னு சொல்லிட்டு அந்த வீடியோவும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் AJS bird ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் வந்து ப்ரீடிங் பாக்ஸு எப்படி மேக் பண்ணுறது, ஸோ அதை பற்றி நம்ம எத்தனை ரேஷியோவில் மேக் பண்ணுறது, அதான் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Until then bye from guys, bye guys, AJS.
I never really know what's going.